ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். ஸோ நாம் இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு flowershow பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். இது ஒரு தெரப்பி மாதிரி தான். ரொம்ப வீட்டில் இருந்து போர் அடிச்சுட்டு அப்புறமா போய் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ எடுத்துகிட்டு இப்போது ஒரு மாதம் ஆகுது. ஆனால் நான் இப்போ தான் இதை எடிட் பண்ணவே எடுத்தேன். ஸோ உடனே போஸ்ட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். ஸோ நானும் அம்மாவும் வந்து flowershow பார்க்க போனோம். சூப்பராக இருந்துச்சு. நிறையா ஃப்ளவர்ஸ்லாம் முன்னாடி நம்ம வீட்டில் இருந்ததெல்லாம் திரும்பவும் பார்க்க முடிஞ்சுது. அது கொஞ்ச நாள் தானே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டு வேலைலாம் நடக்கும்போது அதெல்லாம் அது பாட்டுக்கு போயிடும். அதே மாதிரி தான் இதுவும். இதில் வந்து டான்ஸிங் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி இன்னொரு வேறு டைப்பில் இருக்கும். அது பார்த்தா அப்படியே டான்ஸிங் கேர்ள் மாதிரியே சூப்பராக இருக்கும், ஒரு எல்லோ கலரில். ஸோ இதெல்லாம் அந்த வெரைட்டியில் வரும், ஓர்ச்சிடு அந்த வெரைட்டியில் வரும். நீங்களும் வீட்டில் போர் அடித்தா இதே மாதிரி ஃப்ளவர் ஷோலாம் பார்க்க போங்க, சூப்பராக இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சம் நேரம் மைண்ட்லாம் ஃப்ரீ ஆகி கொஞ்சம் ஒரு தெரப்பி மாதிரி தான். அப்புறமேட்டு நிறையா நம்ம முன்னாடிலாம் பார்க்குற இந்த ஜெல்லியில் போட்டு வைக்க செடிலாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு ஆகாது, இருந்தாலும் அங்கே இருந்துச்சு. அப்புறமா நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் ரோஸ் இருந்துச்சு. அம்மா வந்து ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்தாங்க. அம்மாவுக்கு வந்து செடின்னா அவ்வளோ பிடிக்கும். ஆக்சுவலி நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தோன்னா, பன்னீர் ரோஸும் அப்புறமேட்டு தெட்டிப்பூ, இங்கே தெட்டிப்பூன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் அது இட்லி பூவா அப்படி ஏதோ ஒன்று. ஸோ அது ரெண்டும் வந்து அந்த ரெண்டு வெரைட்டி வந்து வாங்கணும்னு அப்படின்னு வச்சுருந்தோம். இங்கே வந்து பன்னீர் ரோஸ் வந்து இருந்துச்சு. ஆனால் அவங்க விற்கிறதுக்காண்டி வைக்கல, ஷோக்கு மட்டும் ஒன்றே ஒன்று இருந்துச்சு, கண்ணே கண்ணுன்ட்டு. நாங்கள் நினச்சோம் அவங்க விற்கிறதுக்காகவும் அந்த பக்கம் வச்சுருப்பாங்கன்ட்டு, ஆனால் வைக்கல. இந்த அந்த ஒன்று மட்டும்தான் இருந்துச்சு இங்கே. ஸோ இந்த செடிக்காண்டி தான் நாங்கள் இங்கே வந்திருந்தோம். பட் அது கிடைக்கல. பட் it's okay அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நீங்களும் பாருங்கள். சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் இருக்க அம்மாக்கெல்லாம் சும்மா இப்படி கூப்பிட்டு போனாலே அவங்க ஜாலியாகிடுவாங்க. ஸோ எங்கள் அம்மாவும் நல்லா ஜாலியாகிட்டாங்க. இப்படி ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்குறது கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். It's like therapy தான் என்னை பொறுத்த வரைக்கும். இதுவும் நம்ம எப்போவுமே வீட்டில் இருக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் போனால் it's also a therapy. இப்போ நாலு செவத்துக்குள்ளே இருக்காமல் கொஞ்சம் வெளியில் போய் ப்ரீத் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கும் ரொம்ப பேட் டேஸ்லாம் இருந்தால் இதே மாதிரி எங்கேயாச்சும் நடந்துச்சுன்னா தயவுசெய்து கிளம்பி போயிருங்க. ரொம்ப தூரமாக இருக்குது அப்படிலாம் பார்க்கக்கூடாது. சும்மா போனீங்கன்னா அது ஒரு தெரப்பி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும் ஆக்சுவலி. ஸோ அதே மாதிரி தான் நானும் இந்த flowershow பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ நானும் எங்கள் அம்மாவும் எங்கள் வீட்டில் நின்று செடிகள்லாம் பற்றிலாம் பேசிட்டு, முன்னாடி இதெல்லாம் எங்கள் வீட்டில் நின்றுச்சுது, இப்போ இல்லை. அதே மாதிரி இருந்த நிறையா செடிகளெல்லாம் பார்த்தோம்.
இதில் இங்கே பார்த்தது வந்து எல்லாமே முன்னாடி பார்த்த வெரைட்டிஸ்லாம் ரொம்ப இருந்துச்சு. ஸோ பார்க்காத வெரைட்டி பார்க்குறதுக்கும் நமக்கு இது ஒரு சான்ஸாக இருக்கும். இந்த இதெல்லாம் நான் பார்த்தது. அப்புறமேட்டு ஃபுல்லாக இலை வந்து இந்த கலரில், ரெட் கலரில் அந்த மாதிரி கலர் லீவ்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அப்புறம் பிச்சிப்பூ நம்ம ஊரில் கிடைக்கல வந்து நிறையா பூலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் செம்பருத்தியே நிறையா வெரைட்டி வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டில் அந்த ரோஸு நிற்கி. அப்புறமேட்டு இங்கே வேறு கலரில் எல்லோ, ரெட் அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே வந்து கேரளாவில் ஆக்சுவலி எல்லார் வீட்டிலையும் ரெட் கலர் நார்மல் செம்பருத்தி வந்து நிற்கும். இதெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த நார்மலில் சின்ன சைஸில் இருக்கிறது வந்து இருக்கும். அப்புறமேட்டு இந்த பூ என்ன சொல்லுவாங்க நம்ம ஊர்லங்கிறத நான் மறந்துட்டேன், அம்மாவும் மறந்துட்டாங்க என்ன சொல்லுவாங்கன்னு. சாமிக்கெல்லாம் கட்டி நான் பார்த்துருக்கேன், நல்லா மணக்கும் இதோட ஒயிட் கலர்லாம். பேர் தான் ஆக்சுவலி இதுக்கு என்ன பேருங்கிறத நான் மறந்துட்டேன். அப்புறமேட்டு அந்த சைட்லலாம் நிறையா வந்து இதே மாதிரி கொஞ்சம் வந்து ரோஸ் எல்லாம் நிறையா வந்து நம்மளுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த செடியும் அங்கோடி வச்சுருப்பாங்க. இது வந்து ஷோக்கு மட்டும் நடந்து ஜஸ்ட் இப்படி ஒரு துணி கட்டி தான் பார்ட்டேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு இது வந்து கோலாம்பி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன கோலாம்பி பூ. எப்படி கோலாம்பி மாதிரியே இருக்கும். நம்ம ஊர்லெல்லாம் முன்னாடி ரேடியோ படிக்கும்போது, ரேடியோவில் கோயிலெல்லாம் பாட்டு போடும்போது ஒரு இது வைப்பாங்களே கோலாம்பி மாதிரி, அந்த இது. அப்புறமேட்டு இந்த பூவும் முன்னாடி எங்கள் வீட்டில் நின்றுது, இப்போ கிடையாது. ஸோ பழைய ஞாபகங்கள்லாம் வந்தது இதெல்லாம் பார்த்து. ஸோ இது வந்து நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து இப்படி க்ரீப்பி செடி அந்த ஒரு வெரைட்டியில் வரும், க்ரீப்பர்ஸ் அந்த ஒரு வெரைட்டி. இதுவெல்லாம் வந்து சும்மா ஷோக்கு வைக்கிற செடி மாதிரி தான் இருந்துச்சு. இது எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. மற்றதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவும் ஓகே தான் இருந்தாலும். அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் நம்ம அப்போலே பார்த்த செடியோட இன்னொரு வெரைட்டி கலர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் பாட்டுக்கு நடந்து நடந்து போய்கிட்டே இருந்தோம். அப்புறமேட்டு இந்த பெரிய பெரிய கடை, பெரிய பெரிய வீட்டிலலாம் வந்து ஷோக்கு ஃப்ரண்டில் வந்து வைக்கிற செடி மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மேலே மட்டும் பூ மட்டும் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ்லலாம் நான் பார்த்துருக்கேன். சில செடிகள்லாம் இப்படி தான் வச்சுருப்பாங்க. இந்த செடி இல்லை, இது பேர் என்ன, டாலியாவா டேண்ட்லோன்ஸா இல்லை டாலியா அந்த வெரைட்டியில் வர்றதுன்னு நினைக்கிறேன் இதெல்லாம். இந்த செடி தான். இதெல்லாம் அந்த ஹோட்டல் சைட்லலாம் நிறையா வச்சுருப்பாங்க. இதில் ரெட் அண்ட் எல்லோ இருந்துச்சு. இது வேறு கலர் தெரியலை, இவ்வளோ தான் இருந்துச்சு அங்கே. ஆரஞ்சும் இருந்துச்சு. ஆமாம். அப்புறமேட்டு நிறையா டேலியாஸ், டெய்ஸி. இது வந்து டெய்ஸி தானே? ஸோ பேர் தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க plant lovers, I'm really sorry. So எனக்கு ஞாபகம் இருக்க வச்சு தான் சொல்கிறேன். அப்புறமேட்டு நிறையா லீஃப் வெரைட்டிஸ்லாம், இன்டோர் பிளான்ட்ஸ் அப்படிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த செடி வந்து நான் டூர் போனப்போ அங்கே இருந்துச்சு. அப்புறமேட்டு இங்கே வந்து நம்ம அந்த விதெல்லாம் எதுவும் வாங்கிக்கலாம். அப்படியே ஒரு ஷாப் வச்சுருந்தாங்க சின்னதாக. அங்கே நிறைய ஆள்வர் நின்னனால வீடியோ ஒழுங்காக எடுக்க முடியலை. இது வந்து இந்த பக்கமாக குட்டி நர்சரி மாதிரி வச்சுருந்தாங்க, உங்களுக்கு தேவையுள்ளது வாங்கிட்டு போகலான்ட்டு. ஸோ அங்கேருந்து எங்கள் அம்மா ரோஸ் வாங்கின சந்தோஷத்தில் பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருக்கோம். ஸோ ரோஸை வாங்கிக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
Leave this world behind. Please just take me home to a castle in the sky. Castle.